நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு வெகு தொலைவிலிருந்து நேரில் வந்து பலன் கேட்ட நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக விழுப்புரம் ராஜேந்திரன் அவர்களுக்கும், அரியலூர் சுப்பிரமணியா அவர்களுக்கும், மன்னார்குடி மாதவன் ஐயா அவர்களுக்கும், இடையக்கோட்டை பாலாமணி அம்மாள் அவர்களுக்கும், ஒட்டஞ்சத்திரம் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், ஓமலூர் மாரிமுத்தையா அவர்களுக்கும், சேலம் ஜெயராமன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு இன்று இந்த பதிவில் காண இருப்பது, இப்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால் ஆண் குழந்தை நிச்சயம் உண்டு, உறுதியாக உண்டு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். கிரகங்கள் 9 என்பது அனைவரும் அறிந்த விஷயமே. அதில் ஆண் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு மூவரும் ஆண் கிரகங்கள். சந்திரன், சுக்கிரன், ராகு இந்த மூவரும் பெண் கிரகங்கள். புதன், சனி, கேது இந்த மூவரும் அலிக்கிரகங்கள். இது உங்களுக்கு அனைவரும் அறிந்த விஷயமே. அடுத்தபடியாக 12 ராசிகளில் 6 ராசி பெண் ராசியாகவும் 6 ராசி ஆண் ராசியாகவும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 6ம் ஆண் ராசியாகவும், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த 6ம் பெண் ராசியாகவும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது நம் சித்தர்களால், ஞானிகளால். அதில் ஆண் கிரகத்துக்குரிய ஆண் ராசி 3, ஆண் கிரகத்துக்குரிய ஆண் ராசி 3, மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்றும் ஆண் ராசி. இந்த 3 ராசிக்கும் அதிபதி ஆண் கிரகங்களே. இதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது அடிப்படை விதிகள்.
ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 4/5/1972 4:56 AM. பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடத்தில் பிறந்திருக்காரு. பாதம் வந்து 3ஆம் பாதம், ராசி தனுசு ராசி, லக்கணம் மேச லக்கணம், லக்கணத்தில் சூரியன், மேச லக்கணம், லக்கணத்தில் சூரியன், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு 3ஆம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் மிதுனத்தில், லக்கணத்துக்கு 4ஆம் இட்ட கடகத்தில் கேது பகவான், லக்கணத்துக்கு 9இல் குரு பகவான் சந்திரன் தனுசு ராசியில், மகரத்தில் ராகு, மீனத்தில் புதன். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா லக்கண வர்க்கோத்தமம், லக்கணத்தில் சனி பகவான், சிம்மத்தில் வந்து குரு கேது, குரு பகவானும் கேது. துலாத்தில் பார்த்தீங்களா சூரியன் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் புதன் ராகு. இதுதான் அமைப்பு. இவர் பிறந்த வந்து நாமக்கல் மாவட்டம். இது ஒரு ஆண் ஜாதகம். இது வந்து என்னுடைய நீண்ட நாள் வாடிக்கையாளர், குறைந்தபட்சம் ஒரு 20-30 வருஷமாக எங்கிட்ட பார்த்துட்டு இருக்கவங்க தான். சுருக்கமாக சொல்லப்போனால் இவருக்கு திருமண பொருத்தம் நம்ம தான் பார்த்தோம், இங்கே எங்கிட்ட தான் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட 96 97 திருமணம் முடிஞ்சது இவருக்கு. 96ல் ஜாதகம் பொருத்தம் பார்க்குறாங்க, 96 கடைசியில் கல்யாணம், 97ல் வாரிசு. எதுக்கு சொல்கிறேன்னா இவருக்கு ஜாருக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆண் குழந்தை பிறந்தது, ரெண்டாவது ஆண் குழந்தை பிறந்தது, மூணாவது பெண் குழந்தைக்கு ஆசைப்பட்டு விட்டாங்க, கருத்தரிச்சது, 2 பையனாக போச்சு. இப்போ ஒரு 4 ஆண் குழந்தை, 4 ஆண் குழந்தை இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? எப்படி கிரகம் வந்தால் ஒருத்தருக்கு வெறும் ஆண் குழந்தையாக பிறக்கும், எப்படி கிரகம் வந்தால் பெண் குழந்தையாக பிறக்கும், எப்படி கிரகம் வந்தால் 2 குழந்தை கலந்து பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜோதிடத்தில் விதிகள் இருக்கிறது. ஆண் குழந்தை மட்டும் பிறக்கிறதுக்கான விதிகளும் உண்டு, பெண் குழந்தை மட்டும் பிறக்கிறதுக்கான விதிகளும் உண்டு, ஆணும் பெண்ணும் கலந்து பிறப்பதற்கான விதிகளும் உண்டு. நாம் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது ஆண் குழந்தை மட்டும் பிறப்பதற்கு என்ன காரணம், எந்த கிரகம் அமைப்பு இருக்கணும் என்று தெரிந்து கொள்வோம். இதை இப்போ கட்டம் விளக்க சொல்லிட்டோம், புரிஞ்சுக்கிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்லுவேன், ஜோதிட நூல் நிறைய படிக்க சொல்லிகிட்டு இருப்போம். அதில் குறிப்பாக சந்தான தீபின்னு ஒரு நூல் இருக்குது, சந்தான தீபின்னு ஒரு புக்கு இருக்குது, அற்புதமான நூல். அதை அவசியம் வாங்கி பாருங்கள். அது ஒரு அற்புதமான பாடல் பாருங்கள். ஆதவன் வியாழன் செவ்வாய் 5 குடையராகி வேதமின் புருஷராசி அங்கிசம் பெட்டாராய் என்றால் காதிரை அளந்து காம கலை கடக்கிடந்த மன்னா ஓதும் ஆண் புதல்வரை தன்னை ஓப்பன் பெற்றெடுப்பாரே என்று பாட்டு. அந்த பாட்டு பாருங்கள், அற்புதமான பாடல். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள். ஆதவன் வியாழன் செவ்வாய் 5 குடையோராகி வேதமின் புருஷராசி அங்கிசம் பெற்றாராய் என்றால் காதரை அளந்து காம கலை கரைகடந்த மன்னா ஓதும் ஆண் புத்திரதன்னை ஓப்புடனே பெற்றெடுப்பார். இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்களா? சூரியன் ஆதவனா சூரியன், குரு வியாழனா குரு, செவ்வாய் செவ்வாய். சூரியன் குரு செவ்வாய் இந்த 3 கிரகத்தில் ஒரு கிரகம் ஐந்தாம் அதிபதி ஆகி புருஷ ராசினா இப்போ சொன்ன மாதிரி ஆண் ராசியில் இருந்து நவாமஸ்தலையும் ஆண் ராசியில் இருந்துட்டாருன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தை அதிகம் பிறக்குன்னு பாட்டு. இதான் சூட்சமம். இந்த பாடலோட சாராம்சம் இவ்வளவுதான். அப்படி அமைஞ்சிட்டா அவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை பெண், அதாவது ஓதும் ஆண் புதலனை பெற்றெடுப்பார். ஆண் குழந்தையாக பெற்றெடுக்கிறதுக்கான கிரகம் இது இருக்குது. இந்த பாடலை மீனாய்ப்படுத்திக்கிங்க. ஆதவன் வியாழன் செவ்வாய் ஐந்து குடையோராகி வேதம் புருஷராசி அங்கீசம் பெற்றாரா என்றால் காதலை அளந்த காம கலை கரை கடந்த மன்னா ஓதும் ஆண்பதனை ஓப்பனை பெற்றெடுப்பார். ஓப்பனை மகிழ்ச்சியோடு பெற்றெடுப்பாங்கன்னு சொல்லி. ரைட். இப்படி இதுக்கு அமைஞ்சு 4 குழந்தை இருக்குது. 4 குழந்தை இருக்குது. முதல்ல தனியாக ஒரு குழந்தை பிறந்துச்சு, அதுக்கப்புறம் பையன், அப்புறம் 2 வயசு பையன், அடுத்தது மூணாவது பெரிய குழந்தைக்கு 5 வயசு நடக்கும்போது, சின்ன குழந்தைக்கு 3 வயசு நடக்கும்போது, அடுத்து பெண் குழந்தைக்காக ஏக்கமுற்று முயற்சி எடுத்து பயிற்சி எடுத்து எட்ட குழந்தையாக போச்சு, 2 பையன். இப்போ நீ 4 குழந்தை இருக்குது. பெரிய பையனுக்கு திருமணம் முடிச்சாச்சு, பொருத்தம் பார்த்து. அதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அவனுக்கு இவருக்கு சின்ன வயசு கல்யாணம் பண்ணியாச்சு, அவருக்கு சின்ன கல்யாணம் பண்ணியாச்சு. இந்த 3 குழந்தை இருக்குது, வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஒவ்வொன்றா பார்ப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இது 96 பொருத்தம் பார்த்தது, நம்ம 30 வருஷத்துக்கு முந்தி. இன்னும் கஷ்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கார், வந்துக்கிட்டு இருக்கார். இந்த வீடியோ அவரும் பார்ப்பார். அவரும் சொல்லியாச்சு, ஐயா உங்க கட்டத்தை போடணும், போடுங்க ஐயா அப்படின்ட்டார். நல்லதானே சொல்ல போகிறீங்க, சொல்லுங்க அப்படின்ட்டார். ரைட். என்னுடைய ஜாதகம் மற்றவங்களுக்கு உதாரணம் போடுங்க ஐயா அப்படின்ட்டார். சொல்லியாச்சு. இப்போ அந்த வீடியோ அவரும் பார்ப்பார். சரி, இருக்கட்டும். இது பாடலுக்குரிய கிரகம் சொல்லியாச்சு. இது மட்டும் போதுமா? துணை விதி அவசியம் வேண்டும். இதை கொஞ்சம் பாருங்கள். நம்ம துணை விதியில் பார்த்தீங்களா தெளிவாக ஒரு 7 விதி அருமையான சொல்கிறேன் பாருங்கள். முக்கியமாக சூரியன் செவ்வாய் குரு இந்த 3 கிரகங்களில் ஒன்று ஐந்தாம் அதியாக வர வேண்டும். அதான் பாடல் சொல்லுகிறது. சரி, ஐந்தாம் அதியாக வந்துட்டால் அது ஒரு அருமையான வாய்ப்பு ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்களா, சூரியன் செவ்வாய் குரு இந்த மூவரும் ஆண் ராசியில் அமர்ந்திருக்கணும். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், சூரியன் செவ்வாய் குரு இந்த 3 பேரில் ஒருத்தர் லக்னாதியாக வரணும். சூரியன் செவ்வாய் குரு இந்த மூவரில் ஒருத்தர் லக்னாதியாக வரணும். அடுத்தது பாருங்கள், நவாம்சத்தில் இந்த 3 பேருமே ஆண் ராசியில் அமர்ந்திருக்கணும். நாலாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், இந்த திசை புத்திர பாக்கியம் தரக்கூடிய பெறக்கூடிய வயசில் வந்தே தீரணும். அதுதான் முக்கியம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ 25 வயசு கல்யாணம் பண்ணோம்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய திசை இந்த 3 ஒரு திசை இருக்கணும். சூரிய திசையாக இருக்கலாம், குரு திசையாக இருக்கலாம், செவ்வாய் திசையாக இருக்கலாம். அப்படி இருந்து அந்த 3 பேர்த்தில் ஒருத்தர் ஆண் ராசி இருந்துட்டாருன்னா ஆண் குழந்தை பெற தகுதி பெற்ற ஜாதகம். ஆச்சு, அஞ்சாச்சுங்களா? அடுத்து பாருங்க, முக்கியமாக இந்த ஐந்தாம் வீடு சொல்லணும் பார்த்தீங்களா, ஐந்தாம் வீட்டில் அழிக்கிறம்னு சொல்லக்கூடிய புதன், சனி பகவான், கேது இந்த மூணு ஐந்தாம் இடத்துல அமராமல் இருந்தாலே முதல் பாயிண்ட், ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த 3 பேரும் ஐந்தாம் இடத்தை பார்க்காம இருந்தாலும் ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு ஜாதகத்தில் பாருங்களேன், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல புதன் பார்க்கல, கேது பார்க்கல, சனி பகவான் பார்க்கல, யாரும் இருக்கலை. அதே முதல் பாயிண்ட். அது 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 முக்கியமாக சூட்சமான விதி. ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடம் பெண் ராசியாக வராமல் இருந்தால் பெஸ்ட்டு. ஐந்தாம் இடத்துல இந்த அழிக்கிற சொல்லுடைய 3 கிரம் புதன் சனி கேது இல்லாமல் இருந்தால் சிறப்பு. 3 பேர்த்தில் யாரும் பார்க்காம இருந்தால் சிறப்பு. அப்படி இருந்தாவே அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான தகுதி குறைஞ்சிருது. அப்படி பாருங்க, இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு மேச லக்கணம், லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி மேசராசியில் உட்காந்து ஆண் ராசியில் இருக்கார். குரு பகவான் வந்து ஆண் ராசியில் இருக்கார் தனுசில். அவர் ஐந்தாம் இடத்து சூரியனையும் பார்த்துறாரு, ஐந்தாம் இடத்தையும் பார்த்துறாரு. பாருங்கள், 9ல் அமர்ந்த குரு சற்புத்திர வாக்கியம், சந்திரசில் கடைசி புத்தியில் கல்யாணம் ஆகுது, செவ்வாயில் குழந்தை பிறந்துடும். ஜாதகருக்கு வந்து 25 வருஷம் முடிஞ்சு 26 செவ்வாய் ஆரம்பிக்கிறது. 25 வயசு கல்யாணம் முடிச்சாச்சு. செவ்வாய் வந்தோன்னு முத குழந்தை. செவ்வாய் பாருங்கள், லக்னாதிச ஆண்ட்ராசர் இருக்கார், குருவால் பார்க்கப்படுறார். கிரக அமைப்பு எப்படி அமைது பாருங்கள். சொன்ன பாருங்கள், 7 வருஷம் பார்த்தீங்க. அதாவது முக்கியமாக இந்த முதல்ல சொன்ன 5 விதி அற்புதமான விதிகள். முதல்ல இந்த 3 பேர் வலுவாக இருக்கணும். அந்த யார் 3 பேர்? ஆண் கிரகம் சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு, இந்த மூவரும் பலமாக இருக்க வேண்டும். எப்படி பலமாக இருக்கணும்? ஆண் ராசியில் அமர்ந்திருக்கணும். ரெண்டாவது ஐந்தாம் அதியாக வரணும், அல்லது யாரோ ஒரு லக்னாதியாக வரணும். அடுத்தபடி நவாம்சத்தில் வந்து ஆண் ராசியில் அமர்ந்திருக்கணும். அடுத்தபடியாக வந்து அவருக்கு திசை நடைமுறைக்கு வரணும். ஐந்தாம் இடத்துல அழிகள் அமராமல் இருக்கணும். இப்படிலாம் அமைஞ்சிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆண் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். சில பேர் பெண் குழந்தை இருக்கும், ஆண் குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த விதியில் சிக்கிட்டாங்களா அவனுக்கு ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆக அடியேன் அடிக்கடி சொல்வது போல், சுருதிகள் படி கிரகங்கள் அமைந்துவிட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால், சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு அருமையான உதாரண ஜாதகம்.
இவர் என்னுடைய நீண்ட நாள் வாடிக்கையாளர். தொடர்ந்து பொருத்தம் பார்த்ததுக்கு முந்தையது வந்துகிட்டு இருக்கார், இன்னும் வந்துகிட்டு இருக்கார். இவருக்கு பொருத்தம் பார்த்தாச்சு, இவருடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ பேரனுக்கான இதை சொல்லி வச்சுருக்கிறோம். ஆக அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.